ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா எக் சில்லி சப்பாத்தி பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 முட்டை எடுத்திருக்கேன், டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன், அப்புறம் சோயா சாஸ் எடுத்திருக்கேன் நான். அது இல்லாமல் டொமேட்டோ பேஸ்ட் அரைச்சி வச்சது நான் எடுத்திருக்கேன். சப்பாத்தி ஒரு 4லேருந்து 5 சப்பாத்தி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து சப்பாத்தியை ரோல் பண்ணி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை வந்து நல்லா பெருசு பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவே நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முட்டை எடுத்திருக்கேன், டொமேட்டோ சாஸு, அப்புறம் ஸ்வீட் சோயா சாஸு, அப்புறம் தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி நம்ம டொமேட்டோ பேஸ்ட் எடுத்திருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், நான் ஒரு ஃப்ரை ரைஸ் பேன் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை ஆட் பண்ணி வதக்கிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பூண்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டே வருது. இப்போ நான் வந்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து முக்கால்வாசி வதங்கிட்டு வருது. இப்போ நான் வந்து அந்த டொமேட்டோ பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், டொமேட்டோ பேஸ்ட் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் வந்து 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன் இதில். இப்போ பாருங்கள், 2 முட்டையை உடச்சி நல்லா கலரி விட்டுட்ருக்கேன். இப்போ இது முட்டை கொஞ்சம் நல்லா வெந்து உதிரி ஆனவுடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி ஆட் பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு பெப்பரும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், பெப்பரும் மிளகாத்தூளும் போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் வந்து டொமேட்டோ சாஸையும் சோயா சாஸையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் டொமேட்டோ சாஸு கொஞ்சம் சோயா சாஸை ஆட் பண்ணியிருக்கேன், ஸ்வீட் சோயா சாஸை. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், 2 சாஸையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி ஆட் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கிறேன்.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சப்பாத்தியை நம்ம இதில் போட்டு நல்லா கலரி எடுத்துட்டோம். டொமேட்டோ சாஸும் ஸ்வீட் சோயா சாஸும் போட்டு நல்லா கலரி எடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், எக் சில்லி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி எக் சில்லி சப்பாத்தி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.